ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா அஜ்மான்ல ஃபிஷ் மார்க்கெட்ல தான் இருக்கோம். கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் கொஞ்சம் தான் இருக்கும், நான் மைக் எடுத்துட்டு வரல. இப்போ என்ன பண்ண போறோம்னா, இன்னைக்கு வந்து ஃபிஷ் வாங்க போறோம். இங்க பாத்தீங்கன்னா பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கேருந்து தான் சப்ளை ஆகுது. துபாய் ஃபுல்லாவான்னு தெரியல, இங்கேருந்து தான் நிறைய பேருக்கு சப்ளை ஆகுது. பீச் பின்னாடி பாருங்க, பீச் இருக்கு. ஓகேவா? நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாது, அந்த அளவுக்கு அலலாம் கிடையாது, ஒரு நார்மலான பிளேஸ்ன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னைக்கு வந்து என்ன பண்ண போறோம்னா ஃபிஷ் வாங்க போறோம். அதான் இன்னைக்கு கண்டென்ட். அஜ்மான்ல ஃபிஷ் மார்க்கெட் வந்திருக்கோம். ஓகேவா? வாய்ஸ் கேக்குதுன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் கொஞ்சம் தான் இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இன்னுமே வர வீடியோஸ்ல மைக் கூட நான் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு வரேன். ஓகேவா? ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க இருந்தா பிடிச்சி கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன். இங்க இருந்தா சப்ளை ஆகுது. இந்த பாருங்க, அப்படியே வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபிஷ் மார்க்கெட்டு நம்ம ஊர்லலாம் நாகப்பட்டினம், கிச்சாக்குப்பம், வாஞ்சூர் அந்த சைட்லலாம் மார்க்கெட் இருக்கும். இங்க வந்து இந்த சைடில் இந்த இடம். ஓகே, நம்ம அப்படியே போவோம் ஃப்ரண்ட் கேமராலேயே. அங்கே போயிட்டு நான் காட்டுறேன். வியூலாம் பார்த்துங்க, வேற மாதிரி இருக்கும். இப்போ இந்த கூல் சீசன் பறவையெல்லாம் பாருங்க, வேற மாதிரி இருக்கு. என்ன பறவை இதெல்லாம்? நான் லேட்டாக பார்ப்போம், சர்ச் பண்ணி பார்ப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் இதெல்லாம் என்னத்துக்குன்னு தெரியல. மார்க்கெட்டு. ஓகே, இங்கதான் ஃப்ரெஷ்ஷா மீன் கிடைக்கும். அதுக்காகவே இங்க நிறைய பேர் வருவாங்க. இங்கதான் வேறம் பேசி வாங்கி நம்ம பண்ணலாம் மீன்லாம். வேற யாரெல்லாம் அந்த அளவுக்குலாம் பண்ண முடியாது. இங்க எல்லா இடத்துலயுமே ஃபிஷ் கிடைக்கும். சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்கும், நார்மல் மார்க்கெட்ல எல்லாம் கிடைக்கும். ஆனா வந்து இங்க உள்ள ஃபிஷ்ஷா ஃப்ரெஷ்ஷா வாங்கணும்னா இங்கதான் வாங்கணும். ஓகே, நான் போயிட்டு இங்க வாங்குற இடத்துக்கு போயிட்டு கண்டினியூ பண்றேன். நம்ம வீடியோல நிறைய சண்டே பிளாக்லாம் வரும். நிறைய பீச்சுக்கு போறது அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வரும். நான் மைக் எடுத்துட்டு வரல, பிளான் பண்ணாம எடுக்கிற அந்த வீடியோ கொஞ்சம் வாய்ஸ் ஒரு இதாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ரிட்டன் சொன்னா இங்க சத்தம் கேக்குது, எனக்கு தெரியும் இந்த வீடியோ எடுத்தா இப்படிதான் வரும்னு. அதனால இந்த வீடியோ கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணி நான் வீடியோ போடுறேன். ஓகேவா? இன்னைக்கு சண்டேல நம்ம வீடியோ அப்லோட் பண்றோம் அப்படின்னு இன்னைக்கு பண்ணி தீரும். எங்க அண்ணன் ரொம்ப மோட்டிவேஷன் பண்ணா, அதனால இந்த வீடியோ போட்டே ஆகிறோம். கொஞ்சம் சவுண்ட்ல ஏதாவது இருக்கும். ஓகே, இப்போ எங்க அண்ணன் வாங்கிட்டு இருக்கான், உள்ள ஃபிஷ் வாங்கிட்டு இருக்கான். நம்ம போய் கண்டினியூ பண்ணிப்போம். ஓகேவா? என்ன வாங்குறான் என்ன பண்றான்னு பார்ப்போம். ஓகேவா?
நம்ம Ajman
Ajman fish market தான். என்னென்ன ஃபிஷ் இருக்கு இதுல இருந்தா நம்ம ஏதாச்சும் ஒன்று வாங்க போறோம். என்ன ஃபிஷ் வாங்க போறோம்?
King fish.
King fish.
எத்தனை வருது மச்சான்? 30 ரூபா கொடுத்தாலும் மச்சான். ஐயோ, அது கொடுத்த கொடுத்த மச்சான் கட்டாயி கொடுக்கல. சரி. நம்ம மச்சான், இவங்க ரெண்டு பேரும் மச்சான் மாதிரி பாத்துங்க. மீன் கட்ட விட மீன் எல்லாம் விட அடிப்படையா இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷு.
ஃப்ரெஷ் மீன். Okay okay okay.
நோக்கிக்கோ. அந்த மீன்லாம் நோக்கிக்கோ.
ஆ ஆ இந்த மீன் பேர் என்னடா?
சடுகா.
செடுகா.
அவன் கண்டாலே அவனை அறியும். சடுகா வெளுகுட்டா.
Very good. Language வந்து பிடிக்கிறதுக்குள்ள கஷ்டம் தான்.
பாத்துங்க.
कितने किलो आया?
மீன் வாங்கியாச்சு, அது இல்லாமல் வெஜிடபிள்ஸும் வாங்கியாச்சு. ஓகேவா? இப்போ எல்லாத்துக்கும் டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். ஓகே, இங்கேயே எல்லாமே இருக்குது. ஃபிஷ் மார்க்கெட்டும் இருக்குது, அண்டு காய்கறி மார்க்கெட்டும் இருக்குது. அது இல்லாமல் தனியாக அந்த வெட்டி தருவாங்க ஃபிஷ்லாம், அதுவும் பின்ன நம்மளுக்கு பின்னாடி தான் இருக்குது. இந்த பக்கத்தும் பார்த்தீங்கன்னா கடல் இருக்குது, அந்த ஒரு போட் கூட போயிட்டுருக்கு. வெயில் அடிக்குது நல்லா. இதெல்லாம் வெயிலே கிடையாது. அப்படியே தெரியுமே உங்களுக்கு, அதான் பனி அப்படியே இருக்குது ஃபுல்லாகவே. இந்த ஏரியா ஃபுல்லாக பனியாக இருக்குது. அண்டு வெயிலும் அடிக்குது. இந்த பனிக்கு இங்கே நிற்கிறது இதமாக இருக்குது. அதனால் 3 இடமும் இங்கே இருக்குது. 3 இடத்துலையும் நீங்கள் ஜாமான் வாங்கிட்டு ஜம்முன்னு வீட்டில் போய் சமைக்கலாம். அதான் இப்போ வந்து பார்த்தேன். ஆனால் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வெளியில் பேசுகிறதுக்கெல்லாம் கான்ஃபிடன்ஸ் இல்லை. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இங்கே உள்ள லாங்குவேஜ், இங்கே உள்ள கல்ச்சர்ஸை நம்ம புரிஞ்சிக்க முடியாது டப்புன்னு. ஓகே, இங்கிலீஷில் பேசினாலுமே நம்ம அடிக்கடி பேசிட்டு தான் அந்த பழக்கத்தில் பேசலாம், புரியுது. இருந்தாலும் டப்பு நம்ம பேசுறதுக்கு கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் வந்ததுக்கு நான் ஓரளவுக்கு நல்லா பழகிட்டேன். ஃபிஷ் வாங்கியே இருக்கோம். என்னென்ன ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறேன். ஓகே, லேட்டாக கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். நான் சார்ஜ் இல்லை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் கொஞ்சம் வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். ஓகேவா? லைக் பண்ணிங்க வீடியோ.